கோலாகலமாக கலாச்சார மண்டபத்தை நோக்கி அழைத்து வரப்படுகின்றார்கள்.
செந்தமிழில் கவி பாடி
வாழ்த்துக்களையும் வழங்க வந்திருக்கின்ற அனைத்து நல்லுள்ளங்களையும் இந்த இடத்திலே
எங்களுடைய கலைஞர்களை அன்பாக
எமது மூத்த நாடகர் உமாகாந்தன் ஐயா அவர்கள்
செயல் வீரர் அவர்களை மங்கள
தொடர்ந்து
அன்பு அழைக்கின்றோம்.
சிறு வயதிலிருந்து இந்த கலைஞருக்கு அளிக்கின்றோம். இங்கு வருகை தந்திருக்கின்ற வெற்றிலைக்கேணி நாகதம்பிரான் ஆலயத்தினுடைய பிரதம குருவும் வெற்றிலைக்கேணி பரமேஸ்வரா வித்தியாலயத்தினுடைய ஆசிரியருமாகிய யோகசாவந்த குருக்கள் ஐயா அவர்களை
வரவேற்பு அவருடைய கௌரவிப்பு நிகழ்விலே கலந்து கொண்டிருக்கின்ற ஈழத்தினுடைய மூத்த கலைஞர்கள் யாவருக்கும், இந்த நிகழ்விலே கலந்து கொண்ட யாவருக்கும் சிறியனுடைய பணிவான காலை வணக்கங்களை முதற்கண் தெரிவித்துக் கொண்டு, உண்மையிலே
முடிவு காணா சரித்திரம் படைத்தான். அவன் உள்ளத்தின் கோவிலிலே என்று துவங்கி முடிவு காணா சரித்திரம் படைத்தான்.
செயலாளர் அவர்கள் இப்பொழுது கௌரவ விருதினை வழங்கி கௌரவிப்பார்கள். எங்கே உங்களுடைய பலத்த கரகோஷங்கள்?
நன்றி. குதிரைன்ற குணமறிஞ்சதான் கொம்பு கொடுக்க வேண்டும், எனக்கு காலம் பிடிச்சது. அதே போல என்னுடைய பிள்ளை ஒரு பாடல் எனக்கு எழுதி நாவக்குழி அந்த பாடலை எழுதி தந்தார். அதில் தருக்கன் கழுத்தறுக்கணும் வெட்டணும் கொத்தணும் அவன் இவன் என்றா, ஏனென்றால் எங்களுக்கு அப்படியான பாடல் பாடி பழக்கம். பள்ளி அறைகள் புள்ளி மயிலென துள்ளி சிரித்தது போதும், நீங்க அள்ளி சொருகிய மெல்ல நடந்தது கொள்ளையாளர்கள் போல இந்த வசனங்கள் இப்படி வரும். அந்த பாடலை பாடிக்கொண்டு உண்மையிலே நான் ஒரு 700-800 பக்தி பாடலை பாடியிருக்கிறேன். என்னுடைய பிள்ளை அந்த பாடலை தந்த எனக்கு பெரிய மகிழ்ச்சி. எனக்கு தந்த மாதிரி கோவலனுக்கு ஒரு பாட்டு கொடுக்கணும்.
இந்த விடயத்தில் நான் ஒரு பதில் சொல்லுவோம். நிச்சயம் கரோக்கி நாங்கள் அந்த நேரத்தில் மியூசிக்கெல்லாம் அடித்த பிறகுதான் எங்களுக்கு பாட்டு தருவாங்க, அது கரோக்கி தான். ஆனால் இந்த இடத்தில் முக்கியமாக நான் சொல்லணும்னா, சில கரோக்கியில் பாடுற பிள்ளைகள் சுமார் 13 வயசுல பாடி இன்னைக்கு 62 வயசாச்சு. இந்த கரோக்கியால் ஒன்று வந்ததால் எங்களுடைய சில வாத்திய கலைஞர்கள் எல்லாம் உண்மையில் வறுமைப்படுகிறார்கள். கலைஞர் எப்போதும் அதாவது பண்ணையார் வீட்டில் படுக்க பாயில் என்ன மாதிரி கலைஞர் வீட்டில் எப்போதும் வறுமைதான். ஆனால் நிச்சயமாக இந்த கலாச்சாரம் இந்த மண்டபத்தில் இருந்த உறுதியாக சில சின்ன சின்ன ஃபங்க்ஷனுக்கெல்லாம் இது செய்யலாம். ஆனால் முக்கியமான இடங்களில் இந்த கரோக்கி தவிர்க்கப்பட வேண்டும். நான் மூத்த கலைஞர் என்றபடியாக இதை சொல்கிறேன்.
மூத்த கலைஞரும்.
இந்த புல்லாங்குழல் இந்த கல்லை கூட வணங்கவை கலை தேவதை. புல்லை கூட பாட வைத்த புல்லாங்குழல் இந்த கல்லை கூட வணங்கவை கலை தேவதை. தீபந்தம் தானே என் வாழ்வில் பூஜை செய்தேனே நெஞ்சோடு. புல்லை கூட பாடவை புல்லாங்குழல் இந்த கல்லை கூட வணங்கவை கலை தேவதை. எங்கே சென்றாலும் துணையானதே, தேனே உள்ளே குரல் கேட்குதே. அலை மீதிலாடும் நிலவை தொட மனமலை பாயும் எண்ணி ஒளியும் பட தொடர்ந்து வந்த நிழலது எனக்கு நல்ல துணையது. தேவாரமதை நான் பாட ஆதாரம் இதுவென்று கூற ஊமை பாடும் பாடல் என்று உள்ளம் சொன்னது. இந்த புல்லை கூட பாடவை புல்லாங்குழல் இந்த கல்லை கூட வணங்கவை கலை தேவதை.
திருமாறன். இப்போது நானும் திருமாறனும் ஒரு இணைய வானொலியில் பணியாற்றிக் கொண்டிருக்கின்றோம் அறிவிப்பாளர்களாக. அங்கே நாங்கள் தென்னிந்திய திரைப்பட பாடல்களை தான் இணைத்துக் கொண்டிருக்கின்றோம். இந்த தாயக பாடல்களை இணைப்பதற்கான களம் இருக்கிறது, ஆனால் பாடல்கள் எங்களிடம் கைவசம் இல்லை. சில வேளைகளில் நான் விமலிடம் சென்று சில பாடல்களை எடுத்து அனுப்பியிருக்கின்றேன். திருமாறனும் அப்படித்தான் தனக்கு கிடைக்கிற பாடல்களை அனுப்பி கொண்டிருக்கின்றார். எனவே அதற்கான வாய்ப்பு எங்களுக்கு இப்போது கையில் இல்லை. நமது ஈழத்து கலைஞர்கள் படிக்கிறார்கள், புதியவர்கள் படிக்கிறார்கள், புதிய இசையமைப்பாளர்கள். அது மட்டுமில்லாமல் சேந்திரன் நாக்களோடு இசையில் கூட பல பாடல்கள் வெளிவந்திருக்கின்றன. அவற்றை கூட நாங்கள் இணைப்பது அரிதாக இருக்கிறது. எனவே கிடைக்கின்ற பாடல்களை உரிய முறையில் எங்களிடம் தருவதூடாகவோ அல்லது கலையகங்கள், நான் பல ஒளிப்பதிவு கலையகங்கள் சென்று எங்களுக்கு வெளிவந்திருக்கிறதா என்று பார்த்திருக்கிறேன், எங்கும் கிடைக்கவில்லை. எனவே அதற்கான வாய்ப்புகள் எமக்கு கூட இல்லாமல் இருக்கிறது என்பது வேதனையானது.
நிச்சயமாக.
கடமை இல்லை என்று நான் நினைக்கிறேன். திடீரென்று ஒரு அழைப்பு, இப்படியான ஒரு நிகழ்வு நடக்க நீங்கள் வருவீங்களான்னு. உண்மையிலேயே நிகழ்வு இருக்குங்கிறது இருந்தாலும் கூட இவ்வாறான ஒரு நிகழ்வில் எங்களுடைய கலைஞர்களை ஒன்றாக காண்கின்ற சந்தர்ப்பம் கிடைக்கும். அது கண்டிப்பாக வர வேண்டும். அற்புதமான நிகழ்வு. நீண்ட நாளைக்கு பிறகு புதுவை என்பார் சூமர் மாமா, பார்வதி அம்மா, சேல்வி அண்ணா.
எல்லாம் தமக்குரிய அன்புடையார் என்றும் உரிய பிறகு தெய்வத்தாலாகாதெனும் முயற்சி மெய்வருந்த கூலி தரும். ஒன்றே குலமென்று பாடுவோம், ஒருவனே தேவன் என்று போற்றுவோம். அன்பு வடிவமாக அன்னை இதயமாக வந்து வழி காட்ட வேண்டும் என்று வணங்குவோம். ஒன்றே குலமென்று பாடுவோம், ஒருவனே தேவன் என்று போற்றுவோம். பாவம் என்ற கல்லறைக்கு பல வழி, என்றும் தர்மதேவன் கோவிலுக்கு ஒரு வழி. அந்த வழி போகலாம், அன்பு நெறி காணலாம், நாளை வரலாறு நமக்காக உருவாகலாம். ஒன்றே குலமென்று பாடுவோம், ஒருவனே தேவன் என்று போற்றுவோம்.
நன்றி. பாடல் வரி அங்கால மறந்துட்டேன். உங்களுடைய அன்புக்கு நன்றி கூறி இந்த விழாவினை சிறப்பாக ஏற்பாடு செய்து நடத்தி கொண்டிருக்கின்ற அந்த கலையூக்கி நிகழ்வு நிறுவனத்தினருக்கும் என்னுடைய இதயபூர்வமான நன்றி. தம்பி பிரசாத் அவர்களுக்கும் என்னுடைய அன்பு கலந்த நன்றிகளோடு விடைபெறுகின்றேன். நன்றி.